மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவையில் வீட்டின் முன்பக்க சுவரில் நின்றிருந்த கோழியை கவ்விக் கொண்டு சென்ற சிறுத்தையின் C C T V காட்சி வெளியாகியுள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தடாகம் பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் அவ்வப்போது ஊருக்குள் வந்து செல்வது வாடிக்கையாகிவிட்டது. சில நாட்களுக்கு முன்பு அப்பகுதிகளில் கருஞ்சிறுத்தை உலா வந்ததாக வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தடாகம் சாலை திருவள்ளுவர் நகரில் சக்தி என்பவரின் வளர்ப்பு கோழி வீட்டின் சுவர் மீது அமர்ந்து கொண்டிருந்தது. இதனை அந்த வழியாக சென்ற சிறுத்தை பார்த்து அதனை லாவகமாக கவ்விக்கொண்டு சென்றது. கோழியின் இறக்கைகள் வீட்டின் முன் கிடந்ததைக் கண்டு அவர்கள் பொருத்தியிருந்த C C T V காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்போது மதில் மேல் இருந்த கோழியை கவ்விக்கொண்டு சிறுத்தை செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் இதுகுறித்து அப்பகுதி மக்களிடம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கூறினர். மேலும் இதுகுறித்து பொதுமக்கள் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர்.